வணக்கங்க. நான் வந்து 24ஆம் தேதி மே வந்து ஃப்ரைடே பஹ்ரைன் வரேன்னு சொல்லியிருந்தேன். அதில் நிறைய பேர் இன்ட்ரெஸ்ட் காட்டியிருக்கீங்க. இப்போ லொக்கேஷன் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. ஹோட்டல் ராமி கிராண்ட் அப்படின்னு ஒரு ஹோட்டல் சீஃப் மாலுக்கு ஏத்தாப்புலேயே இருக்குது. 24ஆம் தேதி மே ஃப்ரைடே 4:30 மணிக்கு உங்களை அங்கே சந்திக்கிறேன். உங்களுக்கு என்ன அங்கே பார்க்கணுன்னு தோணுன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர் இல்லாட்டா கொடுத்துருக்கிற இமெயில் ஐடியில் காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க. வணக்கம், good morning, happy morning, wonderful morning. George L கால்சனோட புஸ்தகம் ரிச்சஸ்ட் மேன் இன் பேபிலானில் இன்னொரு வீடியோ நோக்கி போவோம். இது பாட்டுக்கு ஹனுமார் வால் மாதிரி இழுத்துக்கிட்டே போகுது. இருந்தாலும் இன்னொரு வீடியோ பார்த்து போவோம். இதில் என்ன சொல்கிறாருன்னா, உங்களோட ஃப்யூச்சர் இன்கம்மை நீங்கள் சேஃப்டி பண்ணிக்கங்கிறாங்க. அன்றைக்கி அந்த சேஃப்டிங்கிறது ரொம்ப கம்மி நாள் தேவை. இன்றைக்கி இந்த சேஃப்டிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இந்த சேஃப்டியில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு காலத்தில் நீங்கள் வேலை செய்ய முடியாமல் வரலாம். அந்த வேலை செய்ய முடியாமல் வர சமயத்தில் உங்களுக்கு சாப்பாட்டும் இருக்கிறதுக்கும் செலவு தேவை. அதுக்கு பணத்தை ரெடி பண்ணிக்கங்க. அவர் சமயத்தை இந்த புஸ்தகத்தை 1920s எழுதும்போது கோல்டும் கரன்சியும் இன்டர்சேஞ்சபிள். அதனால் இன்ஃப்ளேஷனுங்கிறது பெருசாக வரலை. இன்ஃப்ளேஷனுங்கிற இந்த உலகத்தில் 1971 15 ஆகஸ்டில் ரிச்சர்ட் பி நிக்சன் எப்போ கோல்டுக்கும் டாலருக்கும் இருக்கிற லிங்கை கட் பண்ணானோ அப்போ தான் வர ஆரம்பிச்சது. அதுதான் பெரிய ப்ராப்ளம். ஸோ அதனால் அவர் என்ன சொல்கிறாரு, ஃபேமிலியை பிளான் ரிட்டையர்மெண்ட் அண்ட் ப்ரொடெக்ஷன் பண்ணுங்கள் by investing in secure long term அசெட்ஸுங்கிறார். அதாவது பணத்தை திரும்பி கொடுக்குற மாதிரி அசெட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுங்கிறார். அவர் சொல்கிறது savings, real estate, annuities and other business. அதாவது என்ன சொல்கிறாரு, ஆன்யூட்டிஸ்னால் நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு கடன் கொடுத்தீங்கன்னா மாதம் மாதம் நீங்கள் உயிரோடு இருக்கிற வரைக்கும் ஒரு ஃபிக்ஸட் அமௌண்ட்டு கொடுத்துன்னே இருப்பாங்க. அதெல்லாம் அந்த காலத்தில் நல்ல வட்டி கொடுத்துருந்தாங்க. இப்போ விலைவாசி வீக்கத்தினால ஆனுவிட்டிஸுங்கிறது ஆல்மோஸ்ட் செத்து போயிடுச்சு. அதுலேயே அவர் இன்சூரன்ஸோட இம்பார்ட்டன்ஸை பற்றியும் அழகாக சொல்கிறாரு. ஏன்னா உங்கள் லைஃப் டைமுக்கு மேலே உங்கள் ஃபேமிலி உயிரோடு இருக்கும், உங்கள் ஃபேமிலியை பற்றியும் நீங்கள் கவலைப்படணும் அப்படிங்கிறத ரொம்ப தெள்ள தெளிவாக அவர் சொல்கிறாரு.
ஸோ இதில் என்ன சொல்கிறாருன்னா, plan for retirement and provide for your family's future. உங்கள் ஃபேமிலியோட ஃப்யூச்சரை நீங்கள் தான் பாதுகாக்கணும் அப்படிங்கிறாரு. இதுக்கு என்ன வழின்னா, செட்டைஸை உங்களோட ஒரு ஏர்னிங்ஸில் ஒரு போர்ஷனை வந்து லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸாக இல்லாட்டா ரிட்டையர்மெண்ட் சேவிங்ஸ்ன்னு தனியாக எடுத்து வச்சுருங்க. என்ஷூரிங் ஃபினான்ஷியல் செக்யூரிட்டி உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களோட கூட சார்ந்தவர்களுக்கு, ஒய்ஃபு, பசங்க எல்லாருக்குமே சேர்த்து வைங்கன்னு சொல்கிறார். இதை வந்து மாடர்ன் டேயில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இன்சூரன்ஸுங்கிறது ரொம்ப முக்கியம். ரெண்டே ரெண்டு இன்சூரன்ஸ் தான் முக்கியம். பல தடவை சொல்லியிருக்கிறேன். ஒன்று ஹெல்த் இன்சூரன்ஸ் உங்களுக்கு பேரண்ட்ஸ் இருக்காங்கன்னா பேரண்ட்ஸுக்கு, உங்கள் ஒய்ஃபுக்கு, குழந்தைங்களுக்கு இன்சூரன்ஸுங்கிறது ரொம்ப தேவை. இப்போ கவர்மெண்ட் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இன்சூரன்ஸுங்கிறது உங்கள் பேரண்ட்ஸுக்கு 65 வயசுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா இன்சூரன்ஸு முன்னாடி கொடுக்காம இருந்தாங்க, ஹெல்த் இன்சூரன்ஸு. இப்போ என்ன சொல்லிட்டாங்கன்னா, IRDA இன்சூரன்ஸுங்கிறத ஒரு பேசிக் ரைட்டு, அதை நீங்கள் யாருக்கும் டினை பண்ண முடியாது, கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. டேர்ம் இன்சூரன்ஸுங்கிறது தான் ஒரே லைஃப் இன்சூரன்ஸ் தேவை. அந்த டேர்ம் இன்சூரன்ஸு மணி பேக்கோட போடாதீங்க, அது ஒரு பெரிய ஏமாத்து வேலை. நீங்கள் என்ன பண்ண, உங்களுக்கு பணம் திரும்பி வேணும்னா அந்த பணத்துக்கு ஈக்குவலாக எவ்வளோ போடுறீங்களோ அதை 12 மாதம் இஎம்ஐயாக போட்டு அதை நிஃப்டியில் போட்டுகிட்டே போங்க. பின்னாடி உங்களுக்கு 80 வயசு ஆரம்பிச்ச என்றைக்கு அந்த பாலிசி முடியுதோ அன்றைக்கி நீங்கள் எடுத்தீங்கன்னா நீங்கள் கட்டணத்துக்கு பல மடங்கு திரும்பி வந்துடும். அதனால் இன்சூரன்ஸும் ஹெல்த் அண்ட் டேர்முங்கிறது ரொம்ப முக்கியம். அதை மட்டும் விட்டுடாதீங்க. இப்போது நம்ம இதுக்கு வருவோம், ரிட்டையர்மெண்ட்டுக்கு. ரிட்டையர்மெண்ட்டுக்கு ஏன் முக்கியம்னா, இன்றைக்கி கென்னில் வந்த ஆர்டிக்கலை நான் பற்றி பேசியிருந்தேன். இந்த கென் ஆர்டிக்கலில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு வயசுக்கு மேலே வேலை இப்போல்லாம் இருக்கிறது இல்லை. 50 வயசு 55 வயசு ஆனால் வேலை வாய்ப்பு போயிடுது. 45 வயசுலேருந்தே ப்ரெஷர் பயங்கரமாக பில்ட் ஆகுதுன்னு. அதனால ரிட்டையர்மெண்ட் சேவிங்கிறது ஒரு ஜோக்காக போயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு என்னோடய சஜஷன், நீங்கள் வந்து 3 விஷயத்தில் தான் பணம் சேர்க்க முடியும் இன்றைக்கி இருக்கிற கண்டிஷனில். ஒன்று தங்கம். நான் சொன்னபோதே நீங்கள் தங்கம் வாங்கியிருந்தீங்கன்னா இன்றைக்கி ஹாப்பியாக உட்காந்துட்ருப்பீங்க. 400 கிராம் இருந்தால், 400 கிராம் இருந்தால் இன்றைக்கி ஆல்மோஸ்ட் உங்கள்கிட்ட 28 லட்ச ரூபாய்க்கு தங்கம் இருக்கும்.
சரி, ஆனது ஆயிடுச்சு, போனது போயிடுச்சு. இன்றைக்கி 200 கிராமாவது டார்கெட் பண்ணுங்க. 14 லட்ச ரூபா. அதுதான் உங்கள் பேசிக் எமர்ஜென்சி பணம். எமர்ஜென்சி பணம் பேங்க்கில் வைக்கிறதுக்கு பதிலாக இது மாதிரி கோல்டில் வச்சுருந்தீங்கன்னா அதோட வேல்யூ ஏறிக்கிட்டே போகும். வேல்யூ ஏற ஏற உங்களுக்கு தான் நல்லது. அதனால் கோல்டில் 200 கிராம் வச்சுருங்க. ரெகுலராக இண்டெக்ஸ் ஃபண்ட்லேயும் ஹை குவாலிட்டி ஸ்டாக்ஸ்லேயும் 10லேருந்து 15,000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். மீதியை கஷ்டப்பட்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டியாவது 1 லட்ச ரூபா பாண்டு சேர்த்துருங்க. நீங்கள் 30 வயசில் இருக்கீங்கன்னா வட்டியை திரும்பி ரீஇன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்கள் பென்ஷன் இல்லாமல் 60 வயசு 45 வயசுக்குள்ளே 1 கோடி ரூபா பாண்டுலேயும் பல கோடி ரூபா ஈக்விட்டிலையும் சேர்த்துருவீங்க. அதை வந்து the principle of compounding take care பண்ணிடும். ஒன்லி திங், ஐடிசி மாதிரி சாலிட் கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஸ்மால் கேப் மிட் கேப்னு நாளைக்கு காணாமல் போகிற கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணி பணத்தை கோல் விட்டுறாதீங்க. ஸோ இது ரெண்டும் பண்ணாலே உங்களோட லைஃபு கம்ஃபர்டபுளாக இருக்கும். Health insurance, corporate life health insurance இருக்குன்னா ஒரு 40-42 வயசுலேயே இந்த கார்ப்பரேட் ஹெல்த் இன்சூரன்ஸை விட்டுட்டு தனி ப்ரைவேட் ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்துருங்க. ஏன்னா வேலையை விடுற அன்னைக்கு கார்ப்பரேட் ஹெல்த் இன்சூரன்ஸ் வேலைக்கு ஆகாது, ப்ரைவேட் ஹெல்த் இன்சூரன்ஸ் தான் வேலைக்கு ஆகும். இருக்கிறதுக்கு வீடு வேணும்னா 3 கண்டிஷன். இதெல்லாம் போக உங்கள்கிட்ட பணம் மீதி இருந்தால் நீங்கள் வீடு வாங்கலாம். வாங்குகிற வீடு வாடகை விட்டு பெருசாக பணம் வரும்னு நினைக்காதீங்க, வராது. நீங்கள் வேலையில் ட்ரான்ஸ்ஃபர் ஆக போகிறதில்ல, இங்கே தான் இருக்க போகிறீங்க, இந்த ஊரில் தான் செட்டில் ஆக போகிறீங்கன்னா டெஃபினட்டாக நீங்கள் வீட்டை வாங்கலாம். அந்த வீட்லேயே நீங்கள் தங்கலாம். அது வந்து உங்கள்கிட்ட கையில் பணம் நிறைய இருந்தால், அதாவது ரிட்டையர்மெண்ட்டுக்கு ஒரு பணமும், தங்கத்தில் எமர்ஜென்சி கேஷும், பசங்க படிப்புக்கு தனியாக பணமும், நல்ல ஹெல்த் இன்சூரன்ஸும் இருந்து மீதி இருக்கிற பையில் லிக்விட் கேஷாக இருந்தால் ஒரு நல்ல வீடாக வாங்குங்க. தயவு செஞ்சு கடனை போட்டு வீட்டை வாங்கிட்டு அது இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு சொல்லாதீங்க. அது கழுத்தில் கத்தின கல்லாக போயிடும். நாளைக்கு ஏதாவது ஒரு காரணத்துக்கு தண்ணியில் நம்ம இறங்கணும்னா நம்மளை இழுத்துட்டு போயிடும். இதுதான் இன்றைக்கி சொல்ல வந்தது. நம்ம ரிட்டையர் ஆன அப்புறம் இன்னும் 20-25 வருஷம் இருக்க வேணும். அதுக்கு உங்களுக்கு தர்க்க பணம் தேவை. அதுக்கு இதுதான் வழி.
நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.